இந்திரன் அறக்கட்டளை அமைப்பின் ஏற்பாட்டில் வேப்பேடி கலைமகள் மகாவித்தியாலய மாணவர்களுக்கு சிறுவர் தினத்தை முன்னிட்டு கற்றல் உபகரணம் வழங்கி வைக்கும் நிகழ்வு இன்று 3ஆம் திகதி வெள்ளிக்கிழமை அதிபர் கே. தியாகராஜா தலைமையில் இடம்பெற்றது. இந்நிகழ்வில் இந்திரன் அறக்கட்டளை அமைப்பின் ஸ்தாபக தலைவரும் நாவிதன்வெளி பிரதேச சபை தவிசாளருமான இ. ரூபசாந்தன் அவர்கள் கலந்து கொண்டு கற்றல் உபகரணத்தினை வழங்கி வைத்ததுடன் இவரால் நாவிதன்வெளி கோட்ட தமிழ் பாடசாலைகளுக்கும் கற்றல் உபகரணம் வழங்கி வைத்தமை குறிப்பிடத்தக்கது.
தவிசாளருமான ரூபசாந்தன் அவர்களே மற்றும் பிரதி அதிபர், எமது பாடசாலை அபிவிருத்தி சங்க செயலாளர், அபிவிருத்தி சங்க உறுப்பினர்கள், ஏனைய ஆசிரியர்கள், மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் இந்நேர வணக்கம். தொடர்ச்சியாக நாங்கள் இந்திரன் அறக்கட்டளை சபையை பற்றி பேசிக்கொண்டே போகலாம். 2 நாட்களுக்கு முன்புதான் எமது உயர்தர பரீட்சை எழுதியிருக்கின்ற நாவிதன்வெளி கோட்டத்தில் இருக்கின்ற அனைத்து மாணவர்களுக்குமான உயர்தர பரீட்சை கருத்தரங்கு
வித்தியாலயத்தின் பாடசாலை சங்க செயலாளர், பொருளாளர் மற்றும் ஆசிரியர்கள், மாணவர்கள் அனைவரையும் விளித்தவனாக, நாங்கள் இந்திரன் அறக்கட்டளை என்ற ஒரு அமைப்பை உருவாக்கி, இந்த இந்திரன் அறக்கட்டளை ஊடாக எங்களது நாவிதன்வெளி பிரதேசத்தில் உள்ள பாடசாலை மாணவர்களுக்கான கற்றல் உபகரணங்களை நான் ஒவ்வொரு வருடமும், அதாவது இப்போ ஒரு 4 வருடமாக வழங்கி வருகிறேன். இந்த வழங்குவது எங்களது பிள்ளைகள் வருங்காலத்தில் ஒரு நல்ல ஒரு திறமையான இந்த பிரதேசத்தை முன்னெடுக்கக்கூடிய, முன்னேற்றத்துக்கு கொண்டு போகக்கூடிய வகையில் எங்களோட செயற்பாடுகள், நாங்கள் இந்த பிள்ளைகளுக்கான கற்றல் உபகரணம் கொடுத்து அவங்களையும் ஒரு ஊக்குவிப்பாக நாங்கள் செய்யணும் என்ற ஒரு நோக்கத்துக்காகவும், அதாவது அக்டோபர் 1ஆம் திகதி சிறுவர் தினம். சிறுவர்கள் கட்டாயம் பாதுகாக்கப்பட வேண்டியவர்கள். அதே போன்று இன்றைய சிறார்கள் நாளைய பெரிய தலைவர்கள் என்ற துணைப்பொருளில் நாங்கள் இந்த இந்திரன் அறக்கட்டளையானது ஒவ்வொருவரும் இந்த சிறார்கள பாதுகாப்பையும் அவங்கள கட்டாயம் இந்த குடும்பங்கள் பாதுகாத்து அதே முறையில் அவங்க சிறந்த ஒரு பெரிய ஒரு ஆட்களாக வர வேணும் என்ற ஒரு ஊக்குவிப்போட நாங்கள் இதை செய்கிறோம். அதே மாதிரி ஒருவரும் செய்வோம் என்று கூறி இந்த எங்களுக்கு அழைப்பை நாங்கள் கேட்டதுக்கிணங்க எங்களுக்கு தந்துதவிய அதிபர் அவர்களுக்கு நன்றி கூறி நான் விடைபெறுகிறேன்.
எல்லாரும் ஒழுங்கு. எல்லாரும் ஒழுங்கு.